தற்போதைய அண்மை செய்தி, பாமகவில் இருதரப்பு இடையே பிரச்சினை நீடித்தால் மாம்பழம் சின்னத்தை முடக்க நேரிடும் என தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வேட்பாளர்களை அங்கீகரிக்கும் படிவம் ஏ மற்றும் படிவம் பி ஆகியவற்றில் இருதரப்பு கையெழுத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தங்களிடம் உள்ள ஆவணங்களின் அடிப்படையில் தான் அன்புமணி பாமக தலைவராக கூறினோம் என தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்திருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன். பாமகவில் தந்தை மகன் இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாக தற்பொழுது தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறது. இவர்களுடைய பிரச்சனையால் மாம்பழம் சின்னத்தை முடக்க நேரிடும் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் கருத்துக்கள் மிக முக்கியமான கருத்துக்கள் என்ன?
சிகாமணி, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு முன்பாக அரசியல் ரீதியிலான சில நகர்வுகள் முக்கியத்துவத்தையும் கவனத்தையும் பெற்று வருகிறது. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டில் பெரும் கட்சியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி சமீபத்துல இரண்டாக பிரிந்த நிலையில இரண்டு தரப்பினருமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயர் மற்றும் சின்னம் ஆகியவற்றை உரிமை கோரி பிரச்சனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி Anbumani Ramadoss தரப்பை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என குறிப்பிட்டு அங்கீகரித்திருந்த நிலையில இதற்கு எதிராக ramadoss தரப்புல டெல்லி உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடங்கப்பட்டது. குறிப்பாக போலி ஆவணங்கள் கொடுத்துதான் பாமக கட்சி அபகரித்ததாக அன்புமணிக்கு எதிராக ramadoss தரப்பு டெல்லி உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில இந்த வழக்கினுடைய விசாரணை தான் இன்றைய தினம் டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி புஷ்கர்ணா தலைமையில அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது ramadoss தரப்புல ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை பொறுத்தவரையிலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்த கட்சி பதிவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடைபெற்று வந்தது. ஆனால் அதன் பிறகு அன்புமணி தலைவராக மூன்று வருடங்கள் தேர்வு செய்யப்பட்டார். இருபத்தி எட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து இருபத்தி எட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அவர் தலைவராக இருந்தார். அதுவரை மட்டுமே அன்புமணி தலைவராக இருக்க முடிந்தது. அதன் பிறகு கட்சியினுடைய நிறுவன தலைவராக ramadoss தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்றும் மருத்துவர் ramadoss தான் இந்த கட்சியினுடைய நிறுவனர் என்றெல்லாம் வாதங்களை முன்வைத்தார்கள். அதே போல அன்புமணி தரப்பை பொறுத்தவரையிலுமே அன்புமணிக்கு தான் பொதுக்குழு அதிகாரம் அளித்து அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதனை மாற்றக்கூடிய அதிகாரம் எவருக்கும் இல்லை, பொதுக்குழுவுக்கு மட்டுமே இருக்கிறது என்ற வாதங்களை எல்லாம் முன்வைத்தார்கள். இறுதியாக இந்திய தேர்தல் ஆணையமும் இதில் ஒரு சார்பாக சேர்க்கப்பட்டிருக்கூடிய நிலையில இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலுமே எங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் தான் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக பதவியில் இருப்பதாக நாங்கள் அவர்களுக்கு கடிதம் அனுப்பினோம். தற்போது இதுதான் நிலை என்றும் இதில் பிரச்சனை இருக்கிறது என்றால் அவர்கள் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம், அவர்கள் உரிமையியல் நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்றுதான் சென்னை உயர்நீதிமன்றமும் ஏற்கனவே அறிவுறுத்தி இருக்கிறது என்ற வாதங்களை முன்வைத்தார்கள். இவற்றை தவிர பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு என்று தேர்தலுக்கு முன்பாக பட்டியல் வெளியிடப்படும். தற்போது இந்த இரு தரப்பும் பிரச்சனைக்குரியதாக இருந்தால் தேர்தல் ஆணையம் படிவம் ஏ மற்றும் படிவம் பி ஆகியவற்றில் இரு தரப்பு கையெழுத்து போடுவதையும் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளாது என்றும், மாறாக கட்சி சின்னமும் முடக்கி வைக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்துடைய வாதங்கள் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்க முடிகிறது. ஏனென்றால் ஏற்கனவே இதற்கு முன்பு மகாராஷ்டிரா மாநிலத்துல இதே போல சிவசேனா கட்சிக்குள் உட்கட்சி பிரச்சனை ஏற்பட்ட போது இந்திய தேர்தல் ஆணையம் சின்னத்தை முடக்கி வைத்திருந்தது. பின்னர் தேர்தல் ஆணையத்துடைய மேல்முறையீட்டு மூலமாக அந்த சின்னங்கள் எல்லாம் வழங்கப்பட்டது நமக்கு நினைவிருக்கலாம். அதே சாராம்சத்தை மேற்கோள் காட்டிதான் இன்றைய தினம் டெல்லி உயர்நீதிமன்றத்திலும் இந்திய தேர்தல் ஆணையம் தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறது. அதில் அன்புமணி மற்றும் ராமதாஸ் ஆகிய இரு தரப்புக்கும் பிரச்சனை இருக்கிறது என்றால் அவர்கள் உரிமையியல் நீதிமன்றத்தை ஒன்று நாட வேண்டும். இல்லை என்றால் இந்திய தேர்தல் ஆணையம் படிவம் ஏ மற்றும் படிவம் பி ஆகியவற்றில் கையெழுத்து போடுவதற்கு ஏற்றுக்கொள்ளாது என்றும் சின்னத்தையும் முடக்கி வைக்க நேரிடும் என்றும் தங்களுடைய வாதங்களை வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. சிகாமணி,
யோகேஸ்வரன், ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பாமக தலைவராக தங்களிடம் உள்ள ஆவணங்களின் அடிப்படையில் அன்புமணியை அறிவித்திருக்கிறது. தற்பொழுது தற்பொழுது இந்த பிரச்சனையில் தொடர்ந்து பிரச்சனை நீடித்தால் மாம்பழம் சின்னத்தை முடக்க நேரிடும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழலில் இனி பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசனுடைய நடவடிக்கைகள் எவ்வாறாக இருக்கும்?
அன்புமணி தரப்பும் கூட இந்த தேர்தல் ஆணையத்துடைய வாதங்களை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அன்புமணி தரப்பு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே சென்னையில் இருக்கக்கூடிய பனையூர் இல்லத்தினுடைய முகவரியை குறிப்பிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியிருந்த நிலையில அன்புமணியை தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்டது தேர்தல் ஆணையம் என பட்டாசுகளை எல்லாம் வெடித்து அன்புமணி தரப்பினர் கொண்டாட்டங்கள் எல்லாம் ஈடுபட்டார்கள். ஆனால் ராமதாஸ் தரப்போ நீதிமன்றத்தை நாடுவதும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதங்கள் எழுதக்கூடிய முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள். ஆனால் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என குறிப்பிட்டு அன்புமணிக்கு கடிதம் எழுதியதே இந்த விவகாரத்தின் உச்சபட்ச ஒரு விவகாரமாக மாறி இருக்கிறது. அதற்கு பிறகாக தான் டெல்லி உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கினுடைய விசாரணை வந்தபோதுதான் ஐந்தாவது மாதத்தோடு அன்புமணிக்கு தலைவர் என்ற பதவி காலாவதியாகிவிட்டது. கடந்த ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு அன்புமணி தலைவர் பதவியில் கிடையாது, நிரந்தர தலைவராக ராமதாஸ் தான் இருக்கிறார். அதற்கான ஆவணங்கள் எங்களிடம் இருக்கிறது. ஆனால் அன்புமணி தரப்போ போலியான ஆவணங்களை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்துதான் அவர்கள் தலைவர் என்ற கடிதங்களை எல்லாம் பெற்றிருக்கிறார்கள் என்ற வாதங்களை இன்றைய தினம் கூட நீதிமன்றத்தில் அவர்கள் வைக்க முடிந்ததை பார்க்க முடிந்தது. எனவே இரு தரப்பும் ஒவ்வொருவரையும் மாறி மாறி குற்றம் சாட்டிக் கொண்டார்கள். தாங்கள் தான் தலைவர், அவர் தலைவர் இல்லை, அதற்கான ஆவணங்கள் தங்களிடம் இருக்கிறது என்றும் ராமதாஸ் தரப்பும், அதே போல அன்புமணி பொதுக்குழுவினுடைய முடிவை இறுதியானது, பொதுக்குழு தன்னையே தலைவராக தேர்ந்தெடுக்கிறது, தனக்கே பெரும்பான்மை இருக்கிறது என்ற வாதங்களையும் அன்புமணி தரப்பும் முன்வைத்தார்கள். இப்படி இரண்டு தரப்பிலுமே இந்த வாதங்கள் அடுத்தடுத்து எதிரும் புதிருமாக முன்வைக்கப்பட்டிருந்த நிலையிலே இந்திய தேர்தல் ஆணையத்துடைய வாதங்களும் அப்படியே அமைந்திருக்கிறது. இருவேறு இருவருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாக அவர்கள் தேர்தலின் போது படிவம் ஏ மற்றும் படிவம் பி படிவங்கள்ல ஒரு கட்சியின் தலைவர் கையெழுத்திட வேண்டும். ஆனால் இருவருமே தங்களை தலைவர்கள் என கூறிக்கொள்ளக்கூடிய நிலையில யாருக்கும் அதிகாரம் வழங்க முடியாது. எனவே அந்த படிவம் ஏ மற்றும் படிவம் பி ல கையெழுத்திடுவதற்கான அனுமதியை தங்களால் வழங்க முடியாது. அதே நேரத்துல கடிதம் ஏ மற்றும் கடிதம் பி ல கையெழுத்திட்டிருந்தாலும் கூட தலைவர் என்பது இன்னும் முடிவு செய்யப்படாத காரணத்தினால் அதனை தாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற வாதங்களையும் தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இப்படி கடிதம் ஏ மற்றும் கடிதம் பி ல கையெழுத்திட முடியாத ஒரு சூழலோடு சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொந்தமான அந்த மாம்பழம் சின்னத்தையும் நாங்கள் முடக்கி வைக்க நேரிடும். காரணம், கட்சி யாருக்கு, தலைவர் பதவி யாருக்கு என்பது அவர்களுக்குள்ளே இந்த சிக்கல், சட்ட சிக்கல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில தேர்தலுடைய சின்னத்தையும் நாங்கள் முடக்கி வைக்க நேரிடும் என்பதை தான் இரு தரப்புக்குமே இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு எச்சரிக்கையாக டெல்லி உயர்நீதிமன்றத்துல வைத்திருக்கக்கூடிய வாதங்கள் மூலமாக தெரிந்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை அடுத்த கட்ட நகர்வுகள் அன்புமணி தரப்போ அல்லது ராமதாஸ் தரப்போ இன்னும் எத்தகைய வாதங்களை முன்வைக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்துதான் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய முடிவை நாம் பார்க்க முடியும். இன்னும் சில மணி நேரங்கள் அதுக்கான முழுமையான விவரங்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஷ்.